Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச அச்சு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், எண்ணெய் சுத்தமாக இழுத்துருக்காதுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இதே அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நல்லா கரகரப்பாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. செஞ்சு வச்சோன்னா ரெண்டே நல்லா காலி பண்ணிடுவாங்கங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாமா? இதுக்கு ஒரு குழியான பவுலாக எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பச்சரிசி மாவு, நான் இந்த கிளாஸ் அளவு எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவு நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குங்க. அரை கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு அரை கப்பு மைதா மாவு. இந்த கிளாஸ் எல்லாமே ஒரே அளவு தாங்க. அரை கப்பு சுகர், அதில் ஒரு 3 ஏலக்காய் போட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. நம்ம இப்போ உடனே செய்யணும், அதனால் சுகரை நல்லா பொடி பண்ணிட்டோம் அப்படின்னா கலந்த உடனே செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதோடைய 2 டேபிள் ஸ்பூனுங்க கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இந்த கார்ன்ஃப்ளவர் போடும்போது நல்லா கரகரப்பாக இருக்குங்க, மிஸ் பண்ணாமல் இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டு 2 டீஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துக்கிறேங்க. எள்ளு சேர்க்குறப்போ அந்த அச்சு முறுக்கு சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த எள்ளு கடிபடும் பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் நம்ம ஒரு ஸ்பூனை முக்கி எடுத்தோம் அப்படின்னா அதில் நல்லா ஒட்டி இருக்கணுங்க. அவ்வளோதான், அந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இடையில இடையில நம்ம சுடுறப்போ ஒரு 10 ஈடு சுட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டும் கலந்துக்க வேண்டியிருக்கும். இந்த அளவு தண்ணி இருக்கணுங்க, ரொம்ப கட்டியாக வேண்டாம். இப்போ எண்ணெய் சூடு பண்ணுற அதோடையே நம்ம அச்சையும் சூடு பண்ணிடணுங்க. எண்ணெய் ஊற்றுறப்பமே அச்சையும் உள்ளே வச்சு நல்லா சூடு பண்ணிடணும். அச்சு நான்ஸ்டிக்குங்கிறதுனால ஈஸியாக நம்ம கலண்டு வரும், அதனால் நான் நான்ஸ்டிக் எடுத்திருக்கேங்க. சுட ஆரம்பிக்கிறப்பமும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கணும், இல்லைன்னா அடியில் மாவு தங்குங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு அப்படி நம்ம சுட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அச்சு எடுத்து இப்படி பாதியாக முக்கி எடுக்கணுங்க. முக்கி எடுத்து அப்படி எண்ணெயில் வச்சா நல்லா பொரிஞ்சு வரும். ஒரு 30 செகண்ட் விட்டுட்டு அப்படி கலண்டு வந்துருங்க. அப்படி லைட்டாக ஆட்டினாலே கலண்டு வந்துடும். ஒரு 2 முறுக்கு திருப்பி போடுற வரைக்கும் அச்சு திருப்பி எண்ணெயிலே இருக்கட்டும். அச்சு ரொம்பவும் சூடாயிருச்சு அப்படின்னா நமக்கு பிடிக்காது, சூடு இல்லைனாலும் பிடிக்காது. நல்லா கரெக்டாக சூடு இருந்தால் தான் அச்சில் பிடிச்சி இந்த மாதிரி வருங்க. எடுக்கும்போது கேப்பெல்லாம் எண்ணெய் இல்லாமல் நல்லா தட்டி எடுங்கங்க. அருமையான அச்சு முறுக்கு ரெடிங்க.